முதல்ல அன்னைக்கு ரெண்டு நாள் மழை பெஞ்சுல, அன்னைக்கு டேமை திறந்து விட்டாங்களே, இங்கே வீடியோ போட்டிருந்தாங்க. சரியான தண்ணி.
இதுல வடிச்சு போறது நல்லா இருக்கும்.
அப்படி அதான் மாப்பிள்ள, நம்ம வரணும் அந்த மாதிரி டைமில் வந்தால் தான் நல்லா இருக்கும். கொடிவேரி இருக்கும்ல, அது மாதிரி இருக்கும் இங்கே. ஏ பார்த்து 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 எப்படா இறங்குனீங்க
அப்படியே மெல்ல இறங்கு.
மாப்பிள்ள? இங்கே இருக்கு, களைச்சி விடு களைச்சி விடு.
கட்ட சட்டி.
நான் இந்த இடத்துல போட்டிருந்தா கூட விரட்டி இருக்கலாம்.
என்ன சொல்றா காணோம் ஒண்ணு.
கண்ணுக்கு தெரியாதுடா, உள்ளதாண்டா இருக்காங்க. அந்த இருக்காங்கடா இருக்காங்கடா இருக்காங்கடா. ஆத்தா அவனுக்கு ஏய் பெரிய தனுசு இவரு. தக்குதி வந்து அங்கேயே சுத்திது வரும் மாப்பிள்ள. அது இங்க போயிரு காளியா, உள்ள இறங்கணும் மாப்பிள்ள. களத்துல அங்கிட்டு இங்கிட்டு வராங்க, இங்கிட்டு வராங்க.
ரைட்டு பிடி.
விரட்டி விடவா? ஆ ஏய் ஏய் பா பா
இறங்குடா மாப்பிள.
மாப்பிள்ளையே இங்கே மாப்பிள்ளை இரு மாப்பிள்ளை. அஜய் முன்னாடி போயிட்ட, இந்தா இருக்கு பாரு.
இதுலயே நிறைய இருக்கு.
ஏ உள்ள இறங்கவே பயமா இருக்குடா இதுல.
ஏய் அப்படியே மெல்ல இறங்கு.
ஏற்கனவே நேத்தா அடிபட்டு இருக்கா, அதான் பார்த்தேன். ஏ மாப்பிள்ளை இந்த இருக்குடா இந்த இருக்குடா இந்த இருக்குடா
இறங்குடா முண்டை. செருப்பு கொஞ்சம் உனக்கு.
மாப்பிள்ள.
இனி அப்படியே உட்கார்ந்து இறங்கு ராஜா.
மாப்பிள்ள வலிக்கிரும் மாப்பிள்ள.
இரு, நான் மொபைலை கையில வச்சுக்கேன்.
வா
உட்கார்ந்துகிட்டே இறங்குடா, ஒண்ணும் செய்யாதுடா.
திரும்ப வலைய இதுக்குள்ள போட்டு.
இங்கிட்டு வா. கையை பிடிச்சிக்கோ, கையை பிடிச்சிக்கோ.
அந்த கையை பிடிக்காரா, அந்த கையை பிடிக்காரா.
அப்ப அந்த கையை கொடு.
நானும் இறங்க சொல்றேன்.
வந்து இறங்கு.
ஏ காலு காலு
ஷோல்டர்ல வச்சுக்கோ, ஷோல்டர்ல வச்சுக்கோடா. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், வந்துட்டா வா.
ஏய் சூர்யா பார்த்து வழுக்குதுடா.
வலையை கொண்டு வந்துட்டான் நம்ம ஆளு. ஏய் சூர்யா.
இதுல அந்த அந்த இதுல போடுவோம். இது அப்படியே போட்டு மூடுவோம்.
அப்படியே மூடி போட்டாலாம் வராதுடா புண்டை.
ஏன் அப்படியே இந்த சேலையை வச்சு அடிச்சுங்களா? ஆ
ரெடியா? வர வைக்க வாவீங்களா?
நம்ம கூப்பிட வந்து
கூப்பிட வாவீங்களா? இங்க யார் பிடிப்பா?
நீ தான் பிடிக்கணும்.
ஏ மண்ணாங்கட்டி நான் போய் விரட்டணும்ல.
நீ ஒன்றும் விரட்ட வேண்டாம்.
கல்லை வச்சுட்டு போயிடுவோம். வந்து பாப்போம், இருந்துச்சுன்னா தூக்கிடுவோம். அடா சரிதானே?
ஆ சுத்தி கல்ல வை.
காலுக்குள்ளே கல்ல வச்சு
இல்லடா, அங்கிட்ட இருந்து ஒருத்தன் விரட்டிட்டு இருந்தா அப்படியே தூக்கிடுவோம்.
ஆ இதுல வைடா, இதுல வைடா, இதுல ஒண்ணு வைடா. எங்க பிறா, நான் போய் விரட்டிட்டு வரேன்டா அவங்கள.
இவ்வளோ கல்லை வச்சுன்னா எப்படி தூக்கிறது?
இந்த வராங்க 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 மாப்பிள்ள வராங்க.
தலைவர் எங்கடா இருக்கிற?
ஏ விட்றா ஒத்தலக்கு
அதுக்கணும் ஒன்னு நாள் எரியணும் வாழ்க்கையில.
மீனை பிடி. நீ பிடிச்சிருமா மீனை? நான் இந்த கார்னர் வரேன். இந்த வராங்கடா, இந்த வராங்கடா, இந்த ஐயோ எப்படி போறாங்க பேரு. போலீஸ்காரங்க பிடிச்சா யூட்டன் அடிப்போம்ல, அது மாதிரி வராங்கடா. ஏ இந்த இருக்காங்கடா, இந்த இருக்காங்கடா, இந்த இருக்காங்கடா. ஏ இங்க வாடா.
என்னடா
ஆ இப்ப விரட்டுறா, இப்ப விரட்டுறா. அந்த கேப்ல போறாங்களோ? அது காலு கிட்ட கூடி இப்போ வெயிறுது ராஜு. இங்க பாரு, அங்க பாரு.
நீங்கெல்லாம் யாரு குறவீங்க?
அனுப்பியாச்சு. எங்க போட்டிருக்காங்க? ரெண்டு ஜிலேபி, ஜிலேபி கண்ட ரெண்டு மாட்டி இருக்கு. இனியும் பிடிப்போம், வெயிட் பண்ணி பாருங்க, பிடிப்போம்.
இதான் பெருசா வலையை எடுக்கக்கூடாது, அப்படியே கிடக்கு.
திரும்பவுமா? ஜெகதீஷ் இங்க வாடா.
போட்டிருக்காதே வலைய.
ஏய் இந்த கேப்ல போகுதுடா.
அப்படியே அப்படியே
நீ நடடா ஜெகதீஷ்.
எல்லாம் நம்மள நோக்கி
இந்த கேப்ல இதுல தான் பின்னாடி ஒரு நெட்டு போட்டே வரணும் போல. என்ன இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
எல்லாம் போயிடுச்சு. இது அடிச்சுட்டு தான் வரணும்.
அவன் ஆனா இப்படியெல்லாம் பிடிக்க முடியாது அவன்.
இல்லடா, இது மிதக்குதான்டா.
நீ கணக்கு வெறுப்பாகுது.
டைம் ஆகும் காமி.
இது இதுக்குள்ள போறது
மூணு மீன் ஆச்சா? இதுதான் எத்தனை பிடிக்க?
அந்த வலையை கீழே போட்டு மிதிச்சுக்க.
பிடி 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 பிடி.
இரு.
ஏய் சமாடா.
தூக்கலடா மாலை விட்டுக்கு அந்த அங்க ஒன்று மாட்டிச்சு.
ஆ விட்டு உழுவ போ.
அது பெருசு. ஐயா
ம்
ஏய் போய் ஏய் இப்போ ஒன்று உழுவ போகுது. இருங்க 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 அப்படியே இருங்க.
இரு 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 இரு.
அது யாரு?
எப்படி எடுக்கிறேன்னு கேளு. இன்னொன்று கீழே மாட்டியிருக்கனே. அந்த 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 ஓடிடுச்சு.
ஐயா அந்த இருக்கு. அவர் விடுதாரா? அதை பார்த்துக்கோ அஜித்து. அவ்வளோதான், அது எங்கேயும் ஓடாது. அப்படி விட்டேனா
தூக்கிட்டு வா அந்த வாளிய. சரி இதை கவரை.
சாக்கு கொண்டு வந்துரு.
சாக்கு சாக்கு.
இந்த வாயில ஒன்று
ஆ ஒன்று இருக்கு. ஓ பிடிச்சாச்சுடா.
அந்த கவர் எடுத்துக்கலாம்.
ஏய் மாப்பிள்ள துரு.
அது இல்லை இல்லை, அது வாட்டு கிடக்கு, ஒன்றும் இல்லை. அது வலைக்குள்ளே வந்துச்சுன்னா அது வெளியே போக வாய்ப்பு இல்லை. நல்லா சிக்கல்னா அது எங்கேயும் போகாது. இந்த சிலுவாயில் கையை விட்டுட்டோம்னா எங்கிட்ட ஓடாது. இப்போ பாரு, இப்போ பாரு, கையை விடுவார் அந்த இதில் செவிலில் அந்த சி சிலுவா அதோட இது வாய் அவ்வளோதான்.
செதிலுக்குள்ளையா? ம் விட்டுட்டு நெட்டு அவ்வளோதான்.
நீ நம்ம வாட்டுக்கு எடுக்கலாம், துள்ள கூட செய்யாது.
அஜய் இன்னொன்று
எங்கே எங்கே இருக்கு?
இந்த அவர்கிட்ட பெருசு கிடக்கு.
வலைக்கு மீறினதுன்னா வலையை அறுக்கிற மாதிரி ஆயிடும்.
ம்
சிறுசு, ரொம்ப சிறுசு, எப்படியோ தெரியலாம அடிக்கிடுச்சுன்னா இல்லை எடுக்க முடியாமல் எடுக்க முடியாது. அதில் இது பரவாயில்ல, இன்னும் இதை விட பெருசாக இருந்தால் முள் இன்னும் பெருசாக இருக்கும். சத்துன்னு அடிச்ச ரத்தம் ம் அதில் வலைக்குள்ளேயே போய்
பையங்க அங்கே.
மழைக்குள்ளேயே தான் அதான் சொல்லுது போயிருங்க.
அதான் அமைக்கி விட்டு சிக்க விட்டுருக்கோம்.
மூஞ்ச காமி தம்பி,
கழிச்சு பிடிக்காத அதில் போய் நீ கேமரா காமிச்சிக்கிட்டு இருக்கியப்பா.
கையை உள்ள விடு. நீ தான் எடுக்கிற, அப்போ உன்னைய தான் வீடியோ எடுக்க முடியும்.
எலி குஞ்சா இருக்கும் எல்லாம்.
அதான் ஒண்ணுமே இல்லாமலாம் இருந்தா அப்ப நிறைய வந்துருக்குங்க.